கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். மத்தேயு பனிரெண்டாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தில் வாசிக்கிறோம். அவர் நியாயத்துக்கு ஜெயம் கிடைக்க பண்ணுகிற வரைக்கும் நெறிந்த நாணலை முறியாமலும் மங்கி எரிகிற திரியை அணையாமலும் இருப்பார் என்று சொல்லி வாசிக்கிறோம். பாருங்கள், தெளிவாக இங்கே வேதத்திலே குறிப்பிடப்பட்டுள்ளது, அவர் நியாயத்துக்கு ஜெயம் கொடுக்க பண்ணுகிறவர் என்று சொல்லி. நம்முடைய தேவன் நியாயத்திற்கு பதில் கொடுக்கிறவராக இருக்கிறாருங்க. இன்றைய வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த உலகத்திலே அநியாயம் நிறைந்த உலகத்திலே தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஏமாற்றுகிற உலகத்திலே தான் நாம் இந்த பூமியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். வஞ்சிக்கிற உலகத்திலே தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த உலகம் ஒரு நடிப்பால் நிறைந்திருக்கிறது, ஏமாற்றுக்காரர்களால் நிறைந்திருக்கிறது, பொய்க்காரர்களால் நிறைந்திருக்கிறது, மாய்மாலக்காரர்களால் இந்த உலகம் நிறைந்திருக்கிறது. இப்படிப்பட்டவர்கள் மத்தியிலே தான் நாமும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அருமையானவர்களே, இன்னைக்கு அநேகர் உங்களை ஏமாற்றிருக்கலாம். அநேகர் உங்களை ஏமாற்றினதுபடினாலே நீங்கள் வேதனையோடு கூட, நான் இத்தனை லட்சங்கள் நான் ஏமாந்து விட்டேனே, இந்த காரியத்துக்காக நான் ஏமாந்து போய்விட்டேனே என்று சொல்லி வருத்தத்தோடு கவலையோடு நீங்கள் காணப்படலாம். தேவ பிள்ளைகளே, அவர்கள் உங்களை ஏமாற்றவில்லை, உங்களுக்குள்ளே இருக்கிற கிறிஸ்துவாகிய தேவனை ஏமாற்றியிருக்கிறார்கள். ஆம் தேவ பிள்ளைகளே, ஏமாற்றுகிறவர்களை தேவன் சும்மா விடவே மாட்டார். புதிய ஏற்பாட்டு நாட்களே அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புஸ்தகத்தில் இப்படிதான் ஒரு சம்பவம் நடந்தது. ஒருவர் காணியாட்சிகளை விற்று வந்தார். காணியாட்சிகளை விற்று வந்து பேதுருவிடத்தில் சொன்னார்கள், நாங்கள் காணியாட்சியை இவ்வளவுக்குத்தான் விற்றோம் என்று சொல்லி பேதுருவை ஏமாற்றுகிறார்கள். நாங்கள் இவ்வளவு தான் விற்றோம், நாங்கள் வேறு காசுக்கு நாங்கள் விற்கவே இல்லை, இவ்வளவுக்கு தான் நாங்கள் விற்றோம் என்று சொல்லி அவர்கள் பொய் சொல்லுகிறார்கள். பேதுரு சொல்லுகிறார், நீங்கள் தேவனிடத்தில் பொய் சொன்னீர்கள் என்று சொல்லி. பாருங்கள், அவருடைய கணவர் மரித்து போனார் என்று சொல்லி நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். அவன் மரித்து போனான் என்று சொல்லி நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, தேவனை ஒருவரும் வஞ்சிக்க முடியாது, தேவனை ஒருவரும் ஏமாற்ற முடியாது. இன்றைக்கு நீங்கள் எதையோ ஒன்றை, உங்களுடைய பொருளை யாரோ ஒருவர் அபகரித்து கொண்டிருக்கலாம், உங்களுடைய நிலங்களை அபகரித்து கொண்டிருக்கலாம், உங்களுடைய உடைமைகளை அபகரித்து கொண்டிருக்கலாம், உங்களுடைய காரியங்களை யாரோ ஒருவர் உங்களை ஏமாற்றி இருக்கலாம். கவலைப்பட்டு கலங்கி கொண்டிருக்கிறீர்களா? என் பணத்தை ஏமாத்திட்டாங்களே, எவ்வளோ காசு கொடுத்து நான் வாங்கிட்டேனே, என்னை ஏமாத்திட்டாங்களேன்னு சொல்லி மிகவும் வருத்தத்தோடு கூட இருக்கிறீங்களா? உங்களை யார் ஏமாற்றினாவோ அவங்களோடு கர்த்தர் யுத்தம் செய்வார், அவர்களோடு கூட கர்த்தர் இடைப்படுவார். ஏனென்றால் வேதம் சொல்வது, அவர் நியாயத்துக்கு ஜெயம் கொடுக்க பண்ணுகிற தேவன். அவர்களோடு கூட கர்த்தர் வழக்காடுவார், அவர்களோடு கூட தேவன் பேசுவார். வேதம் சொல்லுவது அருமையானவர்களே, பழிவாங்குதல் எனக்குரியது, நானே பதில் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நம்முடைய தேவன் பழி வாங்குவார். யாருக்காக? உங்களுக்காக தேவன் பழி வாங்குவார். நம்முடைய தேவன் யுத்தம் செய்வார். யுத்தம் கர்த்தருடையது என்று சொல்லி யாருக்காக? உங்களுக்காக தேவன் அநியாயக்காரரிடத்துல யுத்தம் செய்வார். உங்களுக்காக தேவன் பரியாசக்காரரிடத்துல யுத்தம் செய்வார். உங்களுக்காக தேவன் இந்த உலகத்தில் ஏமாற்றுகிற வஞ்சிக்கிறவர்களோடு கூட கர்த்தர் யுத்தம் செய்வார். கலங்காதபடி, கவலைப்படாதபடி, நடந்து முடிந்த காரியங்களை குறித்து யோசித்து வேதனைப்படாதபடி நீங்கள் அமைதியாயிருங்கள், பொறுமையாயிருங்கள். உங்களுடைய பணம் ஒரு நாளும் வீண் போகாது. உங்களுடைய காரியங்கள் ஒரு நாளும் வீண் போகாது. மற்றவர்களை ஏமாற்றி விட்டார்களே, அவமானப்படுத்தி விட்டார்களே என்று சொல்லி கவலைப்படாதிருங்கள். கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். தேவன் பார்த்து கொண்டே தான் இருக்கிறார். அவர் நீதி உள்ள நியாயாதிபதி, அவர் நியாயம் செய்கிற கர்த்தர். அவர் பார்த்து கொண்டே தான் இருக்கிறார். நாம் தேவன் அநியாயம் செய்கிறவர் அல்ல. இந்த உலகத்தில் உள்ளவர்கள் அநியாயம் செய்யலாம். இந்த உலகத்தில் உள்ள மனிதர்கள், நம்மை சூழ்ந்திருக்கிற மனிதர்கள் நமக்கு விரோதமாய் அநியாயமான காரியங்களை செய்யலாம். ஆனால் நம்முடைய தேவன் அவர் அநியாயம் செய்கிறவர் அல்ல. அவர் நீதி செய்கிற தேவன். உங்களுடைய வாழ்க்கையிலே நீதியான காரியங்களை நிச்சயமாக செய்வார். உங்களுடைய எதிரிகளோடு கூட கர்த்தர் நீதியான காரியங்களை நிச்சயமாய் செய்வார். எனவே உங்களுக்கு நியாயம் கிடைக்க பண்ணுவார். அந்த நியாயத்திற்கு ஜெயம் கிடைக்க வரைக்கும் அவர் தூங்குவதும் இல்லை, உறங்குவதும் இல்லை. வேதம் சொல்லுகிறதே, இதோ இஸ்ரவேலரை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை என்பதாக. உங்களுக்கு தேவன் நியாயம் பண்ணுவார். உங்களுக்கு வந்து சேர வேண்டிய சொத்து, உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பாகம், உங்களுக்கு வந்து சேர வேண்டிய நன்மைகள் இயேசுவின் நாமத்தில் தடையில்லாமல் வரும். உங்களை யாரும் ஏமாற்ற முடியாது, உங்களை யாரும் வஞ்சிக்க முடியாது, உங்களுடையதை ஒருவனும் எடுத்துக்கொள்ள முடியாது. உங்களுக்குரியதை தேவன் உங்களுக்கு கொடுக்க வல்லவராக இருக்கிறார். அப்படி கொடுக்காவிட்டால் உங்கள் எதிரிகள் எதிரிகளோடு கூட தேவன் வழக்காடுவார். உங்கள் எதிரிகளோடு கூட தேவன் யுத்தம் செய்வார். என் தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு தேவனுடைய ஆவியானவரால் நிரப்பப்பட்டவராக நான் சொல்லுகிறேன். நீங்கள் எதற்காக கண்ணீர் விட்டு கலங்கி கொண்டிருக்கிறீர்கள்? எதற்காக அழுது கொண்டிருக்கிறீர்கள்? ஐயோ என்னை ஏமாற்றி விட்டார்களே, ஐயோ என்னை ஏமாற்றி விட்டார்களே, நான் ஏமாந்து போய்விட்டேனே. நீங்கள் ஏமாந்து போகவில்லை, உங்கள் எதிரிகள் தான் ஏமாந்து போய்விட்டார்கள். உங்களை ஏமாந்து போக தேவன் ஒரு நாளும் விடமாட்டார். ஏனென்றால் நீங்கள் கர்த்தருடைய பிள்ளை, நீங்கள் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள், தேவனுடைய ஆவினால் நடத்தப்படுகிற உங்களை ஒருவனும் வஞ்சிக்கவும் முடியாது, ஏமாற்றவும் முடியாது. அப்படி ஏமாற்றுவனுடைய வீட்டிலே அல்லேலூயா ஏதோ ஒரு சம்பவத்தை கர்த்தர் நடக்க பண்ண வல்லவராக இருக்கிறார். அங்கே தேவனுடைய பார்வைக்கு தேவனுடைய சமூகத்தில் ஏமாற்றின ஒருவருடைய குடும்பத்தில் மரணம் நேரிட்டது. மரணம் வருவதற்கு கூட கர்த்தர் தயங்க மாட்டார். ஏனென்றால் கர்த்தர் தம்முடைய பிள்ளைகள் அவருக்கு முக்கியம். உன்னை தொடுகிறவன் என் கண் இமையை தொடுகிறான் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நாம் தேவனுக்கு முக்கியமாக இருக்கிறோம் அருமையானவர்களே. எனவே கவலைப்படாதபடி தேவ சமூகத்தை நோக்கி நாம் பார்க்கலாமா? உங்களுடைய நியாயத்திற்கு தேவன் ஜெயம் கிடைக்க பண்ணுவார். உங்களுடைய நியாயத்திற்கு தேவன் ஜெயம் கிடைக்க பண்ணுவார். அன்பின் ஆண்டவரே, நன்றியோடு கூடமே துதிக்கிறோம், நன்றியோடு கூடமே ஸ்தோத்திரிக்கிறோம் ராஜா. இந்த வேத வசனத்திற்காக நன்றியோடு கூடமே துதிக்கிறோம். நீ தந்திருக்கிற இந்த வார்த்தைகளுக்காக நன்றியோடு கூடமே ஸ்தோத்திரிக்கிறோம்.
தகப்பனே ஆண்டவரே ஸ்தோத்திரிக்கிறோம். யாரும் ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஏமாந்து போகக்கூடாது ஆண்டவரே. கர்த்தருடைய பிள்ளைகள் ஏமாந்து போகக்கூடாது ஆண்டவரே. இயேசுவே தாவீதின் குமாரனே, நீர் அற்புதங்களை செய்ய முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம். தேவனுடைய பிள்ளைகள் ஏமாந்து போகாதபடி கர்த்தராகிய தேவன் ஆண்டவரே நீர் கொடுத்திருக்கிற பணம் ஆண்டவரே, இந்த பணம் நீங்க கொடுத்தது ஆண்டவரே. எங்களுக்கு எங்க கிட்ட இருக்கிற பணமோ ஆண்டவரே வசதி வாய்ப்போ எல்லாமே நீங்க கொடுத்தது ஆண்டவரே. நாங்க ஒரு நாள் இந்த பூமியில் உள்ள ஏமாற்றுகிற மனிதர்களுக்கு முன்பாக ஏமாந்து போகாதபடிக்கு தேவனாகிய கர்த்தாவே எங்களை ஏமாற்ற வேண்டும் என்று நினைக்கிற மனிதர்களுக்கு முன்பாக நீர் எங்களுக்கு ஜெயம் கிடைக்க பண்ண முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. எங்களுக்கு நியாயத்தை கர்த்தர் செய்ய முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்கள் எதிராளிகளோடு கூட கர்த்தர் நியாயம் செய்வீராக. என்னை அழிக்க வேண்டும் என்று நினைக்கிற மனிதர்களோடு கூட கர்த்தர் நியாயம் செய்வீராக. அல்லேலூயா. நீ நீதி உள்ள நியாயாதிபதி ஆண்டவரே, நீதி உள்ள நியாயாதிபதி ஆண்டவரே. இந்த வேளையில கூட ஜெபிக்கிறோம். எங்களுக்கு நீதியை செய்யுங்க ஆண்டவரே, எங்களுக்கு நியாயத்தை செய்யுங்க ஆண்டவரே. ஏசப்பா நியாயமான காரியங்கள் நடக்கட்டும் ஆண்டவரே. தகப்பனே ஸ்தோத்திரிக்கிறோம். இன்னைக்கு அநேகருடைய குடும்பத்துல இந்த பாக பிரிவினையில பலவிதமான பிரச்சனைகள், பலவிதமான போராட்டங்கள். தேவனே நீ நீதியான காரியங்களை செய்வீராக. தேவனே நீ நியாயமான காரியங்களை செய்வீராக. உம்முடைய நாமத்தினால நியாயமான காரியத்தை செய்ய முடியும். உம்முடைய நாமத்தினால நீதியான காரியத்தை செய்ய முடியும். சர்வ வல்லமுள்ள தேவன், சர்வ வல்லமுள்ள தேவன் அற்புதங்களை செய்ய போவதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. சர்வ வல்லமுள்ள தேவன் ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளுக்கும் நீதியையும் நியாயத்தையும் நீ நடப்பிக்க முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. ஜெயம் கொடுக்கிறவரே, ஒவ்வொருடைய வாழ்க்கையில காணப்படுகிற தோல்விகளை ஜெயமாய் மாற பண்ணுங்க ஆண்டவரே. ஒவ்வொருடைய வாழ்க்கையில காணப்படுகிற கவலைகள், வேதனைகள், இருதயத்தில் காணப்படுகிற சஞ்சலங்கள் எல்லாவற்றையும் தேவன் நீக்கி போட முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. அப்பா இந்த வேளையில ஒவ்வொரு குடும்பத்தினர் ஆசீர்வதியும், ஒவ்வொருடைய தேவைகளை நீர் சந்தியும், ஒவ்வொருவரையும் கர்த்தர் நீர் வழிநடத்தும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். எங்களுக்குள்ளே இருக்கிற அந்த பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொருவரும் நீர் வழிநடத்தும் முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய வழிநடத்தும் கரம் ஒவ்வொருவரோடு கூட இருப்பதாக ராஜா. தேவனே, உம்மாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை, உம்மாலே செய்ய முடியாத காரியங்கள் ஒன்றுமில்லை. அல்லேலூயா. எங்கள் கரத்தை பிடித்து நீர் எங்களை வழி நடத்துவீராக. எங்கள் கரத்தை பிடித்து நீர் வழி நடத்துவீராக, வழி நடக்க பண்ணுவீராக ராஜா. உம்மாலே எல்லாம் முடியும் ஆண்டவரே, உம்மாலே எல்லாம் செய்ய முடியும் ஆண்டவரே. தேவன் அதிசயங்களை செய்வீராக, தேவன் அற்புதங்களை செய்வீராக, தேவன் நன்மையான காரியங்களை செய்வீராக. இதோ ஒவ்வொருடைய கண்ணீரும் துடைக்கப்படுவதாக, ஒவ்வொருடைய இருதயத்தில் காணப்படுகிற வேதனைகள் மாறுவதாக, ஒவ்வொருடைய இருதயத்தில் காணப்படுகிற எல்லா துன்பமும் துயரமும் மறைந்து போவதாக. தேவனாகிய கர்த்தர் நன்மையான காரியங்களை ஒவ்வொருடைய வாழ்க்கையிலே நீ செய்யும்படிக்காக நான் ஜெபிக்கிறேன் தகப்பனே.
சர்வ வல்லமுள்ள தேவன் ஆச்சரியமான அற்புதமான காரியங்களை செய்ய போவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்மாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. இந்த நாளிலே நன்மை செய்யுங்க ஆண்டவரே, இந்த நாளிலே அற்புதம் செய்யுங்க ஆண்டவரே, இந்த நாளிலே அதிசயங்களை செய்யுங்க ஆண்டவரே. கர்த்தருடைய சமூகத்தில், கர்த்தருடைய பாதத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். தேவ ஆவியானவர் தாமே இந்த நாள் முழுவதும் எங்களுக்கு நன்மையான காரியங்களை மாத்திரம் நீ செய்ய போவதற்காக உமக்கு நன்றி. உம்மாலே கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. நீ பெரியவர் ஆண்டவரே, பெரியவர் ஆண்டவரே, பரிசுத்தம் உள்ளவர் ஆண்டவரே, இரக்கமுள்ள தகப்பனப்பா. நீங்க மகிமையான காரியங்களை எங்கள் வாழ்க்கையில செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.